வணக்கம். தனபால் அந்த ஊரோட பணக்காரர். அவருக்கு காசு பணம் நிறைய இருக்கு. மக்கள் என்ன கஷ்டம்னாலும் என்ன உதவினாலும் தனபால் கிட்ட தான் வந்து கேட்பாங்க. அதனால அவருக்கு கொஞ்சம் கர்வமும் கூட. அதே ஊர்ல வடிவேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவரு ஏழை. ஆனா அவரு பொதுமக்களுக்கு உதவுறது, சமூக சேவை செய்யறது, அவரோட வேலை நேரம் போக மற்ற நேரத்துல எப்படி அவரால் யாருக்கு உதவ முடியுமோ தொடர்ச்சியா உதவிட்டே இருந்தாரு. அவர் அடுத்தவங்கள்ட்டேருந்து காசு பணமோ பேர் புகழோ எதையுமே எதிர்பார்க்காத ஒரு எளிமையான நபர். ஒரு நாளைக்கு அந்த ஊர் வழியா ஒரு துறவி போனார். அப்போ அந்த தனபால் என்ன சொன்னாருன்னா, நேரா துறவியை போய் பார்த்து, நீங்க எங்க ஊர்ல தங்கிட்டு போகணும், அதனால எங்களுக்கெல்லாம் பெருமை அப்படின்னு சொல்லி சொன்னார். துறவி சரின்னு ஒத்துக்கிட்டார். இவரு துறவிக்கு வேண்டிய எல்லா தங்கறதுக்கு வேண்டிய ஏற்பாடு எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. மக்கள் ஒவ்வொருத்தரா போய் வரிசையில பார்த்து அந்த துறவி கிட்ட ஆசி வாங்கிட்டு வந்தாங்க. தனபால் அவர் போகும் பொழுது பட்டு பட்டு வேட்டி பட்டு சட்டை எல்லாம் போட்டு அவரோட நகையெல்லாம் போட்டு அவரோட அந்த பணக்கார தனத்தை வெளிப்படுத்துற ஒரு தோற்றத்துல அவர் போனார். போயிட்டு துறவி கிட்ட ஆசி வாங்கும் பொழுது, நான் தான் தனபால், உங்களுக்கு இத்தனையும் பண்ணி கொடுத்தது நான் தான் அப்படின்னு பெருமையா சொன்னார். உடனே அவர் அப்படியா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் தனபால் வந்து கேட்குறாரு, உங்களுக்கு என்ன குறை இருக்கோ வேற என்ன தேவை இருக்கோ நீங்க தயங்காம என்கிட்ட சொல்லுங்க, நான் அதுக்கான ஏற்பாடெல்லாம் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு. துறவி எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்றாரு. தனபால் விடுறதா இல்லை, ஏன்னா அவரோட பெருமையை அவர் நிலைநாட்டணும் இல்லையா, நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு திருப்பி திருப்பி வற்புறுத்தி கேட்குறாரு. அப்போ துறவி சொல்றாரு, சரி எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ இவ்வளோ கேட்கறதுனால நாளைக்கு என்னோட பூஜைக்கு ஒரு நூற்றி எட்டு தாமரை பூ வேணும், அதை மட்டும் நீ கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்றாரு. உடனே இவருக்கு தனபாலுக்கு ரொம்ப வருத்தம். நான் பெருசாக ஏதாவது கேட்பாருன்னு பார்த்தா நூற்றி எட்டு தாமரை பூவா, இந்த ஊரை சுற்றி ஒரு பத்து பதினஞ்சு குளம் இருக்குது, ஒரு குளத்துலேயே ஐநூறு பூக்கு மேலே இருக்கும், அவர் வெறும் நூற்றி எட்டு பூ கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு பூ தானே, வேற எதுவும் வேண்டாமா அப்படின்னு துறவி கிட்ட கேட்குறாரு. துறவி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, ஆமாம் எனக்கு பூஜைக்கு நூற்றி எட்டு பூ வேணும், அது மட்டும் நீ கொடுத்தீங்கன்னா போதும், வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. என் வேலைக்காரங்களெல்லாம் அனுப்பி நான் இன்னைக்கே கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனபால் போயிட்டார். திருப்பி தொடர்ச்சியாக மக்கள் வராங்க, ஆசி வாங்குறாங்க. அப்போ வடிவேலும் வர்றாரு. வடிவேல் வந்து துறவி கிட்ட ஆசி வாங்கும் பொழுது சொல்றாரு, நீங்கள் இந்த ஊருக்கு வந்ததுனால இந்த ஊருக்கு ரொம்ப சிறப்பு, இந்த ஊர் புனிதமடைந்தது, இந்த மண் புனிதமடைந்தது, இந்த ஊரும் நாடும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆசை கேட்டார். துறவிக்கு ஒரே ஆச்சரியம், எல்லாரும் அவன் அவன் பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கான், அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கான், நீ இந்த ஊரும் நாடும் நல்லா இருக்கணும்னு சொல்றியே, நீ யாருப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது எல்லாரும் என்னை வடிவேலுன்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னான். துறவிக்கு இன்னும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன் பேர் வடிவேல் அப்படின்னு கூட சொல்லாம எல்லாரும் என்னை வடிவேல்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நீ என்ன பண்றேன்னு கேட்கும் பொழுது இந்த மாதிரி நான் ஒரு ஏழை தொழிலாளி அப்படின்றதெல்லாம் சொல்றாரு. அப்போ துறவி கேட்குறாரு, சரி ஓகே, எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு. நீங்க என்ன சொல்றீங்களோ என்னால் முடிஞ்சதுன்னா நான் நிச்சயமா செய்கிறேன், குரு அருள் இருந்ததுன்னா கண்டிப்பா என்னால் செய்ய முடியும், சொல்லுங்க அப்படின்னு வடிவேல் கேட்குறாரு. உடனே அதுக்கு அந்த துறவி சொல்றாரு, எனக்கு நாளைக்கு பூஜைக்கு ஒரு யானை வேணும், அதை உன்னால கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. வடிவேலுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம், யானையை நான் எங்கே போய் கேட்குறது, எப்படி கூட்டிகிட்டு வர்றது, இங்கேருந்து நான் போகணுன்னாலும் பக்கத்து ஊரோட பெரிய கோயிலுக்கு போகணும், முப்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்குது, நான் இப்போ கிளம்பி போனாலுமே கூட அவங்கள்ட்ட கேட்டு அவங்க கொடுப்பாங்களான்னு தெரியாது, நான் கூட்டிகிட்டு வேற வரணும், அதுக்குள்ளே நாளைக்கு பொழுதே போயிடுமே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு குரு கிட்ட சாஷ்டாங்கமாக விழுந்து மனசுக்குள்ளே வேண்டாரு. துறவிய உங்களோட அருள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் இதை செய்ய முடியும், உங்கள் அருள் எனக்கு வேணும் அப்படின்னு வேண்டிட்டு இவர் போகிறார். துறவியை வேண்டின உடனே கிளம்பிட்டாரு. நேராக இவர் ஊர் கோடிக்கு போகிறாரு. போகும் பொழுது ஊரை தாண்டி கொஞ்ச தூரம் போகும் பொழுது ஒரு மணி சத்தம் கேட்குது. ஆகா, மணி சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. பார்த்தா அந்த முப்பது கிலோமீட்டர் தள்ளி ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த கோவில் யானை பாகன் யானையை கூட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்கார். வடிவேலுக்கு ரொம்ப சந்தோஷமான சந்தோஷம். உடனே அவர் எதிரே பார்க்கல இல்லையா, அந்த யானை பாகன்ட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி துறவி ஒருத்தர் வந்திருக்காரு, எங்கள் ஊரில் தங்கி இருக்காரு, அவரு நாளைக்கு பூஜைக்காக யானை வேணும்னு கேட்குறாரு, நான் உங்களை பார்க்க தான் அவ்வளோ தூரம் வந்துகிட்டு இருக்கேன், நீங்கள் எதிரிலேயே வந்துட்டீங்க, ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி, நீங்கள் இந்த யானையை கூட்டிகிட்டு எங்கள் ஊருக்கு வந்து நாளைக்கு அந்த பூஜையில் கலந்துக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த யானை பாகன் உடனே, நான் அடுத்த வாரம் ஒரு நிகழ்ச்சிக்காக உங்கள் ஊரை தாண்டி இன்னொரு ஊருக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு டைம் இருக்குது, நாளைக்கு அந்த பூஜையில் கலந்துக்கிறதுல எனக்கும் சம்மதம், எப்படியும் நான் உங்கள் ஊரை கடந்து தான் போகணும், அதனால நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டார். சொன்னதும் இவருக்கு வந்து சந்தோஷமான சந்தோஷம். வடிவேலு யானை பாகன் யானை எல்லாத்தையும் கூட்டிட்டு ஊருக்கு போறார். இங்கே தனபால் அவங்க வேலைக்காரர்களெல்லாம் அனுப்புனாங்க இல்லையா, நூற்றி எட்டு தாமரை பூ எடுக்கிறதுக்கு. ஒரு குளத்துல கூட தண்ணியே இல்லை, பூவே இல்லை, எல்லாம் வறண்டு போயிருக்கு. ஒவ்வொருத்தரும் வந்து சொல்கிறாங்க இல்லை இல்லை இல்லைன்னு. தனபாலுக்கு அப்படியே கோபம் வருது. ஐயோ, இது இவ்வளோதானான்னு வேற நான் கேட்டுட்டேனே, அவர்கிட்ட போய் இல்லைன்னு சொன்னால் அசிங்கமாயிடுமே, என்னோட கௌரவம் என்னாச்சு அப்படின்னு இருக்கிறவங்களெல்லாம் கத்தி கூச்சல் போட்டு இப்படி பண்றீங்களே, எங்கேயாவது போய் தேடிட்டு வாங்க, நூற்றி எட்டு பூ எனக்கு வந்தே ஆகணுன்றாரு. ஆனால் எங்கேயும் அவங்களால பூ கிடைக்கல. இந்த வடிவேல் யானை பாகனோட யானையோட ஊருக்குள்ள வராரு. அந்த யானையோட மணி சத்தம் கேட்டு குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் வராங்க. ஆச்சரியமா பாக்குறாங்க. பாரு, வடிவேல் வந்து சொன்னபடி செஞ்சுட்டான், யானையை கூட்டிட்டு வந்துட்டான், அதுதான் வடிவேல் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவனை பாராட்டுறாங்க. அது இன்னும் தனபாலுக்கு கோபத்தையும் ஆத்திரத்தையும் அதிகமாக்குது. அடுத்த நாள் பொழுது விடிஞ்சிருச்சு. பூஜைக்கு போகணும். யானையை கூட்டிட்டு போறாங்க. யானை, யானை பாகன், வடிவேலு எல்லாம் போறாங்க. போய் துறவி முன்னாடி நிற்கிறாங்க. தனபால் வராரு. தனபால் வந்து ஒரு ஓரமா நிற்கிறாரு. இப்போ துறவி கேட்குறாரு. தனபால் சொல்றாரு, நான் எங்க தேடியும் எனக்கு பூ கிடைக்கல அப்படின்னு சொல்லி. இந்த யானை பாகனை கூட்டிட்டு வந்த உடனே வடிவேல வந்து சொல்றாரு, உங்களோட அருளாசியால யானைப்பாகன் எதிரிலேயே வந்தாரு, இதுல என்னோட பங்குன்றது எதுவுமே இல்லை, உங்க பூஜைக்கு தேவைன்னு நீங்க ஆத்மார்த்தமா நினைச்சீங்க, அதுக்கு என்னை ஒரு கருவியா பயன்படுத்துனீங்க, நான் போற வழியிலேயே யானைப்பாகன் வந்தாரு, அதனால நான் அவரை அப்படியே கூட்டிட்டு வந்துட்டேன், இதுல என்னோட முயற்சின்றது எதுவுமே இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் அப்படின்னு அந்த துறவி கிட்ட மறுபடியும் சாஷ்டாங்கமா காலில் விழுந்தார். துறவி மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டாரு. அதெல்லாம் இல்லை, நான் உன்கிட்ட கொடுத்த வேலையை நீ செஞ்சுட்ட, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி வடிவேலுவை வாழ்த்துறாரு. இப்போ தனபாலுக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுச்சு. ஏன்னா ஒரு பூவை கூட நம்மளால கொண்டு வந்து கொடுக்க முடியல, ஆனா இவன் யானையை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மனசு வருத்தப்படுறாரு. நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வருந்துறாரு. செஞ்ச தப்புக்கு வருந்தி துறவி கிட்ட சாஷ்டாங்கமா விழுந்து மனசார மன்னிப்பு கேட்கிறாரு. அவர் மன்னிப்பு கேட்ட நேரத்துல போயிருந்த ஒரு வேலைக்காரன் பூவோட வந்தான். வந்து நீங்க கேட்ட பூ அப்படின்னு சொல்லி கொடுத்தான். இந்த கதையை நான் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நம்ம ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலே நமக்கு கொஞ்சம் யாராவது நம்மளை பாராட்டிட்டாங்கன்னாலே தலைகணம் கொஞ்சம் அதிகமாயிடுது. எல்லாம் நான் தான், என்னால தான் அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிடறோம். அது என்ன ஆகுதுன்னா, அந்த எப்ப நமக்கு தலைகணம் வருதோ அதோட நம்ம வளர்ச்சி தடைப்படுறது. ஏன்னா நம்ம அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படின்ற ஒரு ஆத்மார்த்தமான எண்ணம் இல்லாம நம்ம தான், நம்ம கிட்ட தான் வராங்க, நம்ம தான் செய்யறோம் அப்படின்ற கர்வம் நமக்கு வந்துருச்சுன்னா அதுக்கு மேல நம்மளால எந்த விஷயத்தையும் நல்லதா செய்ய முடியறதில்ல அப்படின்றது. இந்த வடிவேலு யானையை கேட்டா கூட யானையை கூட்டிட்டு வர்றது கஷ்டம்னு தெரிஞ்சும் கூட துறவிக்கிட்ட சாஷ்டாங்கமா உங்க அருள் இருந்ததுன்னா என்னால நிச்சயமா முடியும் அப்படின்னு மொத்தத்தையும் அவர்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு போனதுனால இந்த கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவன் முப்பது கிலோமீட்டர் போகாம ஊரெல்லையை தாண்டின உடனேயே அந்த யானை பாகனும் யானையும் நேர்ல வந்துட்டாங்க. ஸோ எந்த விஷயம் செஞ்சாலும் நமக்கு தலைகணம் வரக்கூடாது அப்படின்றது இதுலேருந்து எனக்கு புரிஞ்சுது. அதோட நம்ம அடுத்தவங்களுக்கு காசு பணத்தில் நம்ம ஆடம்பரத்தில் அப்படி தான் செய்யணும் அப்படின்றது இல்லை. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு ஒரு படிப்பு சொல்லி கொடுக்கறதா இருக்கலாம், இல்லை எழுத தெரியாதவங்களுக்கு ஏதாவது எழுத தேவையாக இருந்ததுன்னா நம்ம எழுதி கொடுத்து உதவுறதா இருக்கலாம். இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ரோடு கிராஸ் பண்ண முடியலன்னா நம்ம கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் விடலாம். இது எல்லாமே நேரத்துக்கு செய்யற உதவி. இதெல்லாம் தான் மிகப்பெரிய உதவி. இந்த மாதிரி நம்ம எந்த விதத்துல வேணாலும் யாருக்கு வேணாலும் உதவ முடியும். அதுக்கு காசு பணம் தான் தேவை அப்படின்றது இல்லை, நமக்கு மனசு இருக்கணும், அது மட்டும்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.